வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்வை நெறியாளுகை செய்து கொண்டிருக்கிற சிறந்ததொரு ஆயுதமாய், களத்தில் இருக்கிற போராளிகளின் கைகளில் சுழல்கிற வாளாய், modi ஆட்சி இருண்ட காலத்தின் சாட்சி என்கிற நூலை ஆக்கி தந்திருக்கிற அருமை தோழர், விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளர், எழுத்தாளர் வன்னியரசு அவர்களே, எனக்கு எதிரே அமர்ந்திருக்கிற நாளை இந்த நாட்டை ஆளப்போகிற விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலைக்கான போராட்டம் என்பதே ஞாபக மறதிக்கு எதிரான போராட்டம் என்று ஒரு அறிஞன் சொன்னதை இப்பொழுது நான் எண்ணி பார்க்கிறேன். modi ஆட்சியில் நிகழ்ந்திருக்கிற பல்வேறு விதமான கொடுமைகள், வன்முறைகள், ஏதாச்சதிகாரம் எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் பல விஷயங்கள் ஒரு நினைவு படிமங்களாக படிந்து அவற்றை நாம் கடந்து போயிருக்கிறோம். களத்தில் நின்று மக்களிடத்திலே அணிதிரட்டலில் ஈடுபடுகிற போது ஒரு முழுமையான பரிணாமத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த புள்ளி விவரங்களும் இந்த ஆதாரங்களும் அடிப்படையானவை. அந்த அடிப்படையில் பாசிசத்திற்கு எதிரான இந்த களத்தில் ஒரு மாபெரும் ஆயுதமாய், வலுவான ஆயுதமாய் modi ஆட்சி இருண்ட காலத்தின் சாட்சி என்கிற இந்த நூல் இருக்கும் என்று நான் வாழ்த்துகிறேன். லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே அருமை தோழர் வன்னியரசு அவர்களை வாழ்த்துவதில் நான் பெருமைப்படுகிறேன். கடந்த முப்பது ஆண்டு கால இயக்கத்தின் வரலாற்று பதிவுகளை திருப்பி பார்க்கிற போது தொண்ணூறுகளின் தொடக்கத்திலிருந்து விருதுநகர் மாவட்டத்திலே ஒரு விளிம்பு நிலை கிராமத்திலே ஒரு கடுமையான ஒடுக்குமுறையை சந்தித்து, பொய் வழக்கை சந்தித்து, கொலை முயற்சி, கொலை வழக்கு உள்ளிட்ட கடும் நெருக்கடிகளை சந்தித்து, சிறை சென்றவர் மீள்வாரா, சிறைக்குள்ளேயே வாழ்வாரா என்கிற ஒரு வரலாற்று நெருக்கடிக்குள்ளே இருந்து வெளியே வந்த ஒரு எளிமையான உருவம்தான் அருமை தோழர் வன்னியரசு அவர்கள். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அவர்களது கரம் பற்றி மெது மெதுவாக அவர் நகர்ந்து வருகிற, நகர்ந்து வந்திருக்கிற, வந்து அடைந்திருக்கிற இடத்தை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். இந்த இயக்கத்தில் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவுக்கு அடுத்தபடியாக மிக கூடுதலாக பேசப்படுகிற ஒரு மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக அருமை தோழர் வன்னியரசு அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள்.
இது ஒன்றும் வியப்புக்குரிய விஷயம் அல்ல என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியும். ஏனென்றால் நான் தொண்டர்களை உருவாக்க இந்த இயக்கத்தை தொடங்கவில்லை, தலைவர்களை உருவாக்குவதற்காகத்தான் இந்த இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறேன் என்று எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் ஒவ்வொருவரையும் தலைவராக்கி அவரது முழு பரிமாணமும் வெளிப்படுகிற வகையிலே அவர்களை செம்மைப்படுத்தி நம்மை வழிநடத்தி வருகிறார். அந்த அடிப்படையில் மதுரையிலே இருந்து தலைவர் அவர்கள் சென்னைக்கு குடிபெயர்ந்த தருணம், சென்னை என்கிற புதிய பரிணாமம் இயக்கத்திற்கு பல்வேறு வாசல்களை திறந்தபோது என்னை போன்றவர்கள் அன்றைய காலகட்ட சூழலில் ஏற்பட்ட பல நெருக்கடிகளின் காரணமாக அமைதியாக அல்லது உறைந்து போய் நிற்கிற சூழ்நிலைகள் உருவான தருணத்தில் தொடர்ந்து அண்ணன் திருமா அவர்களது போர்வாளாக சுழன்றவர் அருமை தோழர் வன்னியரசு அவர்கள். தோழர் வன்னியரசு அவர்களது தொடர்ச்சியான அந்த முயற்சி பல்வேறு ஊடகவியலாளர்களை தலைவரோடு பிணைத்தது. அதற்கு உயிர்மைய சக்தியாக இருந்தவர் எழுச்சி தமிழர். ஆனால் அதற்கு செயல் வடிவம் கொடுப்பதற்கு ஒரு தளபதி தேவைப்பட்டார். அந்த இடத்தை அருமை தோழர் வன்னியரசு அவர்கள் நிறைவு செய்தார். தோழர் வன்னியரசு அவர்களது ஆக சிறந்த முயற்சி இல்லை என்று சொன்னால் ஒருவேளை நம்முடைய இதழாக இருக்கிற தமிழ்மண் இதழ் தொடர்ந்து வந்திருக்குமா என்பது ஒரு கேள்வி. அதை தலைவர் அவர்களது மனப்போக்கிற்கு இசைந்த வகையிலே மிகச்சிறப்பான முறையிலே அவர் வடிவம் தந்தார். இயக்கத்தின் தொடக்க கால வரலாற்றை பதிவு செய்த ஒரு மகத்தான இதழாக அந்த இதழ் அமைந்திருந்தது, அமைந்திருக்கிறது. இப்படி இயக்கத்திற்கான ஒரு புதிய பரிணாமம், இன்று வந்திருக்கிற சமூக ஊடகம் என்கிற இன்னொரு புதிய வெளிச்சம், அதிலும் கூட ஒரு முன்னணி படைவீரராக அருமை தோழர் வன்னியரசு அவர்கள் களமாடுவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு இளவல் அருமை தோழர் வன்னியரசு அவர்களை மனம் நிறைந்து நான் பாராட்டவும் வாழ்த்தவும் விரும்புகிறேன். அருமை நண்பர்களே, இந்த மேடையை பயன்படுத்தி கொண்டு என் மனதில் குமைந்து கொண்டிருக்கிற ஒரு நன்றி சுமையை நான் இறக்கி வைக்க விரும்புகிறேன். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்களது தலைமையிலே நான்கு பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்றத்திற்குள் நுழைந்து மிக முக்கியமான மூன்று சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஒன்று, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணையம், தேசிய ஆணையம் இருந்தது, நேஷனல் கமிஷன் இருந்தது, ஸ்டேட் கமிஷன் இல்லாமல் இருந்தது. அதற்கான மாநில ஆணையம் உருவாக்கப்படுவதற்கான சட்டம் கொண்டு வரப்பட்டு அந்த மாநில ஆணையம் உருவாக்கப்பட்டது. இரண்டாவது, லட்சக்கணக்கான கோடிகளிலே கொள்முதல் நடக்கிற அரசில் சப்ளையர் ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசி என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையில், கொள்முதல் கொள்கையில் ஒருவர் கூட எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்லை. ஆகவே ஒன்றிய அரசு மூன்று விழுக்காடு தந்திருக்கிற நிலையில் தமிழக அரசு ஐந்து விழுக்காடு தர வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசியிலே கொள்முதல்களிலே ஐந்து விழுக்காடு என்கிற சட்டம் தமிழக சட்டமன்றத்திலே இயற்றப்பட்டது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி என் வாழ்நாளில் நான் நினைத்து பெருமைப்படக்கூடிய மிக முக்கியமான சட்டம் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் திருமா அவர்களது வழிகாட்டுதலால் இயற்றப்பட்டது. நீண்ட நெடிய காலமாக நம் முன்னால் இருந்த எஸ்சி எஸ்டி துணை திட்டத்திற்கான சட்டம் வேண்டும் என்கிற இருபத்தைந்து ஆண்டு கால கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு தலைவரது அந்த குரல் சட்டமன்றத்திலும் எங்கள் மூலமாக ஒலித்து அது நிறைவேற்றப்பட்டது. இப்படிப்பட்ட சாதனைகளை செய்வதற்கு அருமை தோழர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களும், அருமை தோழர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களும், அருமை தோழர் பனையூர் பாபு அவர்களும் முழுமையாக எனக்கு தந்த அந்த ஒத்துழைப்புக்கு இந்த மேடையை பயன்படுத்தி கொண்டு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை மேடையில் வந்திருக்கிற தலைவர்களுக்கு ஒரு சாட்சியாக சொல்ல விரும்புகிறேன். மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை அவர்களது கட்டுப்பாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் செயல்படுகிறார்கள் என்பது மாத்திரமல்ல, தலைவரால் அடையாளம் காட்டப்பட்டவர் யாராக இருந்தாலும் அங்கேயும் தன்னுடைய கட்டுப்பாட்டையும் அன்பையும் அந்த கண்ணியத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு விடுதலை சிறுத்தைகளுடைய இதயத்திலே நிரம்பி வழிகிற விடுதலை தாகம்தான். அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் கூட சொன்னார், ஏசி இயங்கவில்லையோ என்று என்னிடத்திலும் கூட கேட்டார். நான் அண்ணனிடத்திலே சொன்னேன், அண்ணா மார்கழி மாதமே இயங்காமல் போனது என்று நான் சொன்னேன். கடந்த சனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் திருச்சியிலே மாநாடு. இந்த மாநாடு நடந்து கொண்டிருந்த அந்த தருணம் என்பது கடுமையான மழைப்பொழிவு, இது பனிப்பொழிவு இருக்கிற ஒரு மாதம். ஆனால் மாநாட்டிலே கலந்து கொண்டவர்கள் எல்லாரும் வேர்வையோடு வெளியே வந்தார்கள் என்று சொன்னால், வானம் பனியை பொழிந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் ஒரு வெப்பக்காற்றை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு உளவியலோடு தான் இங்கு இருக்கிற அருமை தோழர்கள் திரண்டிருக்கிறார்கள். இந்த நூலில் மிக முக்கியமான ஒன்றை மட்டும் நான் பதிவு செய்து விடைபெற விரும்புகிறேன். இதிலே மரியாதைக்குரிய தோழர், இந்த சமகால அரசியலில் ஒரு அகில இந்திய அளவில் சர்வதேச அளவில் ஒரு மாபெரும் அறிஞராக போற்றப்படுகிற எஸ் வி ராஜதுரை அவர்கள் ஒரு மிக முக்கியமான அணிந்துரையை வழங்கியிருக்கிறார். நம்முடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் காலம் தந்த கருத்தியல் ஆயுதம் மரியாதைக்குரிய தோழர் ரவிக்குமார் அவர்களும் ஒரு மதிப்புரையை வழங்கியிருக்கிறார். இந்த இரண்டு மதிப்புரைகளும் மிக மிக முக்கியமானவை என்று நான் கருதுகிறேன். அருமை தோழர் வன்னியரசு அவர்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த இரண்டு பேர் மாத்திரமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கரும் உங்கள் நூலுக்கு ஒரு மதிப்புரை எழுதியிருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கான்ஸ்டியூஷன் டே, இருபத்தி ஐந்தாம் தேதி அரசமைப்பவையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் ஆற்றிய உரை இந்த நூலுக்கான ஒரு முகப்புரையாக, இந்த நூலுக்கான ஒரு மதிப்புரையாக, முன்னுரையாக அமைந்திருக்கிறது. அந்த அளவிற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த வலியை வெளிப்படுத்துகிறார். அந்த இந்த நூலோடு தொடர்புடைய ஒரு உரையாக அந்த உரை அமைந்திருக்கிறது என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை உறவுகளே, பாசிசம் பாசிசம் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். பொதுவாக மக்கள் விரோத ஆட்சி, ஊழல் நிறைந்த ஆட்சி என்று ஆட்சி அமைப்பை நாம் விமர்சிக்கலாம். ஆனால் பாசிசம் என்பது வேறொரு பரிணாமம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மிக அடிப்படையான செய்தி. நாம் பார்க்கிற நமக்கு ஆட்சி கட்டிலையிலிருந்து, ஆட்சி பொறுப்பிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு கட்சி என்கிற அளவில் மாத்திரம் பாஜகவை நாம் பார்த்துவிட முடியாது. இந்த உலகம் பிரெஞ்சு புரட்சி போன்ற மகத்தான நடவடிக்கைகளின் மூலமாக முடியாட்சியிலிருந்து, மன்னராட்சியிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு ஒரு ஜனநாயக உலகமாக இது மாறியது. ஆனால் எத்தகைய ஜனநாயக விழுமியங்கள் இந்த உலகத்திற்கு கிடைத்ததோ அந்த ஜனநாயக விழுமியத்தின் வடிவங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு கடந்த கால மிக மோசமான மன்னராட்சி அல்லது சர்வாதிகார ஆட்சியை மீண்டும் கொண்டு வருகிற அந்த முயற்சி தான் பாசிசம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தாலியிலே முஸ் முசோலினி முழங்கியது ரோமாபுரியினுடைய பொற்கால ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம் என்பதுதான். ஹிட்லர் ஜெர்மனியிலே முழங்கியது ஜெர்மன் என்கிற இனம், ஜெர்மானிய இனம் ஒரு ஆரிய இனம் என்று முழங்கியதுதான். ஆக இவர்கள் தேசியவாதத்தின் மூலமாக வளர்ச்சி என்கிற பிரமையை கட்டமைத்து உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு எதிரியை அடையாளப்படுத்தி எப்பொழுதும் குடிமக்களை ஒரு பதட்டத்தில் வைத்துக்கொண்டு ஜனநாயகம் என்கிற வடிவத்தை பயன்படுத்தி கொண்டு முற்று முழுவதுமாக ஜனநாயகத்தின் அத்தனை விழுமியங்களையும் அழித்தொழிக்கக்கூடிய ஒரு மிக மோசமான பரிணாமம்தான் பாசிசம். அப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான பரிணாமம் இன்று இந்தியாவிலே உருவாகி இருக்கிறது. ஒரு முசோலினியை போல, ஹிட்லரை போல பாஜகவின் modi என்று ஒரு பாசிஸ்டாக ஒட்டுமொத்த ஜனநாயக விழுமியங்களையும் அழித்தொழிக்கக்கூடியவராக என்று உருவெடுத்து வருகிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பாசிச ஆட்சி முறைக்கு எதிரான போராட்ட களத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொருவருடைய கைகளிலும் இருக்க வேண்டிய ஒரு ஆயுதமாக அருமை தோழர் வன்னியரசு அவர்கள் ஆக்கி தந்திருக்கிற இந்த நூல் அமைந்திருக்கிறது. போராளிகளின் கையிலே ஆயுதத்தை தந்திருக்கிற அருமை தோழர் வன்னியரசு அவர்களுக்கு என் மனம் நிறைந்த நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.